ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்களுக்கு ஒரு அருமையான செய்தியை தேவன் இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையின் மூலமாக ஷேர் பண்ண வந்திருக்கிறாரு. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள், உங்கள் செவிகள் ஆசீர்வதிக்கப்பட்டது என்பதில் எந்த சந்தேகமே இல்லை. பாருங்க, இன்றைக்கு ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். ஏசாயா 54:17 பாருங்க, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். No weapon that is formed against you shall prosper. அப்படின்னா என்ன? இந்த உலகத்துல நமக்கு எதிரான விஷயங்கள் என்னைக்குமே இருக்க தான் செய்யும். ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் விரோதமா இருக்கிறான். ஏன்னா பாவம்னு ஒண்ணு இந்த உலகத்துல வந்த உடனே பாருங்க, எதிர்ப்புங்கிறது வரத்தான் செய்யுது. ஆரம்பத்துல ஆதியாகமம்லேயே பாருங்க, சகோதரருக்குள்ளேயே கொலை நடக்குது. அப்படிப்பட்ட இந்த மோசமான உலகத்துல தேவன் நம்மளை அப்படியே விட்டுருவாரா? இல்லை. நம்மளை இன்னைக்கு எல்லாத்துக்கும் மேல இயேசு கிறிஸ்துவை அறிய வைத்து அவரை ஆண்டவராக ஏற்றுக்கொள்ள வைத்து அவருக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. அப்ப இப்பெல்லாம் நம்ம வேற லெவல் ப்ரொடெக்ஷன்ல இருக்கிறோம், ஹெவன்லி ப்ரொடெக்ஷன்ல இருக்கிறோம். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிற சர்வவல்லவர் நிழலில் தங்குவான். அப்படிப்பட்ட உன்னதமானவருடைய மறைவு, சர்வவல்லவருடைய நிழல்ல இருக்கிறோம். நிழல்லனா இப்ப அவர் இருக்கிற இடத்துல நிழல் இருக்கும் பாருங்க, அவ்வளவு க்ளோஸா இருக்கிறோம். நமக்குள்ளேயே அவர் வந்து விட்டார், அவரும் நாமும் பிரிக்க முடியாதவர்களா இருக்கிறோம். அதனாலதான் பாருங்க, கிறிஸ்துவர்களுக்கு எதிராக நடக்கிற அந்த விஷயத்துல சவுல், அதாவது பவுல் சவுலா இருந்தார் இல்லையா? இந்த பவுல் சவுலா இருக்கும் பொழுது கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினார் இயேசு ஏற்றுக்கொண்டது நிமித்தம். ஏன்னா அவருக்கு தெரியல இவர் தான் மெய்யான தேவன்னு. அப்ப தமஸ்குவுக்கு போற வழியில இவர்களுக்கு எதிரான அந்த அக்ரிமெண்ட்லலாம் சைன் வாங்கிட்டு இவங்களை இன்னைக்கு ரொம்ப அடிக்கிறோம், ஜெயிலில் தூக்கி போட்டோம், ஒண்ணுமெல்லாம் பண்ண போறோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல ஆர்டர்லாம் வாங்கிட்டு ஃபுல் அதிகாரத்தோட போயிட்டு இருக்கா தமஸ்கு பட்டணத்துக்கு. போற வழியில தேவன் என்ன அங்க பெரிய அளவுக்கு தேவன் பவுலுக்கு தரிசனம் கொடுத்து தான் யாருங்கிறத காமிக்கிறாரு. காமிச்சிட்டு என்ன சொல்றாரு பாருங்க, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று சொல்றாரு. இன்னைக்கு கூட நமக்கு எதிராக வர்றவங்களுக்கு கூட தேவன் தான் பேசுறார். எப்பா, நீ அவங்கள துன்பப்படுத்தலை, என் பிள்ளைய துன்பப்படுத்தலை, நீ எனக்கு துன்பப்படுத்துற. ஏன்னா அவர்கள் யார்? என்னுடைய சரீரம், அவங்க என்னுடைய பிள்ளை. சபைனா யார்? தேவனுடைய சரீரமா இருக்கிறோம். அப்ப சபையை துன்பப்படுத்தும் போதோ இல்லை தேவனுடைய பிள்ளைகளை விசுவாசிகளை துன்பப்படுத்தும் போதோ நம்ம தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம் இல்லையா? தேவனே அந்த இடத்துல டைரக்டா இன்வால்வ் ஆகுறாரு. ஆகவே அவரே துன்பப்படுத்துற மாதிரி, அவருக்கு எதிராக வர்றது மாதிரி, அப்ப அவருக்கு எதிராக வந்தது ஏதாவது பலிக்குமானா பலிக்கவே பலிக்காது. ஏன்னா அவர் சர்வ வல்லவர். அவர் சொடக்கு போட்டா ஆயிரம் ஆயிரம் தேவ தூதர்கள் வருவாங்க, கேருபீன்கள் சேராபீன்கள் வருவாங்க இல்லையா? அப்ப அவர் தான் பாருங்க சொல்றாரு, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம், நீ தேவனுக்கு எதிராக தேவ பிள்ளைகளுக்கு எதிராக செய்யும் பொழுது அது உனக்கு தான் பிரச்சனை, உனக்கு தான் ஆபத்துன்னு சொல்லி புரிய வைக்கிறார். அதுக்கடுத்து அவர் மனம் மாறிடுறார். ஆனா மனம் மாறாத எத்தனையோ பேர் இருக்காங்க பாருங்க. அப்படிப்பட்டவர்கள் செய்கிற எந்த காரியத்தையும் வாய்க்காமல் போக பண்ண. அன்னைக்கு கூட சவுல் அவர்களை அழித்து துன்பப்படுத்தணும்னு நினைச்சிட்டு வர்றாரு. அந்த காரியம் அப்படியே முடிந்து போய் கடைசியில அவரே இயேசுவை வாலண்டியரா அறிவிக்கிறவரா, ஊழியக்காரரா, அப்போஸ்தலரா மாறிட்டார். இப்படி மிகப்பெரிய விளக்குல நம்மளுடைய மைண்டுக்கு எட்டாம நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஐயோ இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, ஐயோ இந்த காரியம் இப்படி இருக்கே, நான் என்ன பண்ண போறேன்னு, இது போய் முடிஞ்சிச்சுன்னா என்ன பண்ண போறேன், இப்படிலாம் நிறைய பேர் டென்ஷன் ஆகி இந்த வாக்குத்தத்தங்கள்லாம் தெரியும்.
தெரிஞ்சாலும் அந்த சூழ்நிலையில அப்ளை பண்ணாம நம்பாம என்ன பண்ணுவாங்க, அந்த காரியத்தையும் அந்த மனிதர்களையும் அதுக்கு பின்னால் இருக்கிற பிசாசையும் பெருசா நினைச்சு கடைசியில கோட்டை விட்டுருவாங்க. அப்புறம் ஆண்டவர் என்னை கைவிட்டார்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எப்பயுமே விசுவாசத்துல உறுதியா இருக்க வேண்டும். அதனாலதான் இந்த வார்த்தையை பட்டயமாக தேவன் சொல்றாரு. இதை எடுத்துக்கொண்டு பிசாசுக்கு எதிராக நிற்கும் பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வைப்பார் தேவன். அதனாலதான் இங்க போட்டிருக்கு, வாய்க்காதே போகும். அதை ஆரம்பிக்கிற இடத்துலயே அது ஒண்ணுமில்லாம போகுமா. ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட ஒரு தெய்வீகமான ஒரு பாதுகாப்புல இருக்கிறோம், தேவனுடைய பாதுகாப்புல இருக்கிறோம். ஆகவே எந்த விஷயத்துலையும் எனக்கு இதுல பாதுகாப்பு, அதுல பாதுகாப்பு, என் பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்துக்கு, என் தொழில எதுக்கும் பயப்பட வேண்டாம். தேவனே நமக்கு கேடகமாக, அரணாக, தஞ்சமாக, கோட்டையாக எல்லாமா இருக்கிறார். நாம் அசைக்கப்படுவதே இல்லை. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, எப்பேற்பட்ட பாதுகாப்புல இருக்கிறோம். எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகிறதே. நன்றி அப்பா. இதை ஒவ்வொருவரும் நல்லா ஸ்ட்ராங்கா புரிந்து கொள்ளட்டும். இதோ எங்களுக்கு முன்பாக எல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது. நன்றி. இயேசு நாமத்தினாலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.